அத்தியாயம் 94. பேருந்தில் இருந்து இறங்கினர் மீனாட்சியின் குடும்பத்தார். வரவேற்பதற்காக காத்திருந்த அழகன் சட்டென்று நிமிர்ந்து அவர்களை நோக்கிச் செல்ல, எதுக்கு தம்பி நீங்க வந்து காத்திருக்கீங்க என்றார் சுகுமார். வந்திருக்கிறது எங்க வீட்டு விசேஷத்துக்காக, நான் கூப்பிட வரலைன்னா எப்படி? வாங்க மாமா, வாங்க அத்தை என்றவன் பாவையிடம் பார்வையாலேயே பேசிவிட்டு லட்சுமணா என குரல் கொடுத்தான். இதோ வரேன் அண்ணே என்றவன் நிறுத்தத்தில் இருந்த ஆட்டோ ஒன்றை அழைத்து வந்து பொருட்களை ஏற்றினான். நீங்க ஆட்டோல ஏறிக்கோங்க மாமா, மீனாட்சியை நான் கூட்டிட்டு வர்றேன். பாப்பாத்தியும் சுகுமாரும் கேள்வியாய் நோக்க, ஸ்கூல் விஷயமா தான் அழைச்சிட்டு போறேன். மீனாட்சி உங்ககிட்ட சொல்லலையா? இனி ஸ்கூலை பார்த்துக்க போறது அவதான் என திறவுகோலை எடுத்து நீட்டினான். பாவையானவள் என்ன என்பது போல் பார்த்திட, ஸ்பேர்கி, யார்கிட்டையும் நீ கேட்க வேண்டியது இல்லை, எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம். மெல்லிய புன்னகையுடன் அதனை வாங்கி கொண்டவள், இன்னும் மேரேஜ் நடக்கலையே, அதுக்குள்ள என்ன அவசரம்? அப்ப நீயும் பொறுமையாவே வேலையை ஆரம்பிச்சிருக்கலாமே, ஏன் இவ்வளவு வேகமா டீச்சர்ஸ் எல்லாருக்கும் கால் பண்ணி பேசின? ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலம், அதை தள்ளி போடுறதுங்கிறது ஒரு தலைமுறையோட முன்னேற்றத்துக்கே தடை அமைக்கிற மாதிரி. அதேதான் இதுவும். பொறுப்பை ஏற்றுக்க நீ இருக்கும்போது அதை எப்படி செய்யறதுன்னு தெரியாத நான் விலகிக்கிறது தான் பிள்ளைகளோட படிப்புக்கு நல்லது. தெரியாதா இல்லை தெரிஞ்சுக்க வேணாம்னு விட்டுட்டீங்களா? அவன் சிரிக்க, அம்மா நீங்களும் அப்பாவும் அக்கா வீட்டுக்கு போங்க, நான் வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன். சரிம்மா பார்த்து என்றவர் அழகனிடமும் சொல்லிக்கொண்டு செல்ல இளையவர்களும் கிளம்பினர். பயணத்தில், என்ன சூர்யாவை காணோம், இவனை கூட்டிட்டு வந்திருக்கீங்க? நீ படிக்க சொன்னதும் போதும், ஆளு ரொம்ப பிஸி, ஸ்கூல்ல தான் இருக்கான். ஏதோ பேப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி பிரிண்ட் அவுட் எடுக்க சொன்னியாம். டெட் எக்ஸாமுக்கு எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அது எந்த மாதிரி பேட்டர்னில் வரும்னு மாடல் ரெடி பண்ணேன். அதைத்தான் டீச்சர்ஸ்க்கு கொடுக்க எடுத்து வைக்க சொன்னேன். ஊருக்கு போன கேப்பில் இவ்வளவு வேலை பார்த்துருக்க, டைம் கிடச்சிச்சா என்ன? கோச்சிங் கிளாஸ் போகிறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஆன்லைன்லேயே அதெல்லாம் பார்த்துக்கிறது. அதுவும் இல்லாமல் டைமுங்கிறது அதை நாம் யூஸ் பண்ணுற விதத்தில் தானே இருக்குது. அது என்னமோ சரிதான் என அவன் புன்னகைத்திட இருவரும் பள்ளிக்கு வந்து சேர்ந்திருந்தனர். சிவாவின் மனைவி சுவாதி இரண்டாவதாய் கருவுற்று இருக்க அவர்கள் ஊரிற்கு வந்த இத்தருணத்திலேயே வளைகாப்பு நடத்தி விடலாம் என்றார் அழகம்மா. முதலில் பெரிய வீட்டில் வைப்பதாய் பேசி பின்னர் பஞ்சவர்ணமும் தயாளனும் அங்கு வரமாட்டார்கள் என்பதால் கோவிலில் நடத்தலாம் என்று முடிவெடுத்தனர். புதன்கிழமை செய்யலாம் சித்தி, நாளும் அன்னைக்கு நல்லா இருக்கு என்று மல்லி ஆலோசனை சொல்ல, புதன்கிழமைனா மீனாட்சி வந்து போறது சிரமமா இருக்கும். ஏற்கனவே ஸ்கூல் விஷயமா வரணும்னு சொல்லி இருந்தா. வார இடையில வச்சா வந்து ஃபங்க்ஷனை அட்டன் செஞ்சு வேலையையும் பார்த்துட்டு திரும்பி கிளம்புறது கஷ்டம். டீச்சராக இருக்கிறதால 2-3 நாளுன்னு எல்லாம் தொடர்ந்து லீவு போட முடியாது. அதனால ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து வைங்க என உரைத்து குடும்பத்தாருக்கு பேசக்கூட வாய்ப்பு தராது வெளியேறினான் அழகன்.
அனைத்து பணிகளையும் கவனிப்பது அவன்தான். அதனால் இளையவனின் சொல்லை மறுத்து பேச எவருக்கும் நா எழவில்லை. தனது செயலாலும் நடத்தையாலும் மேற்கொண்டிருக்கும் பொறுப்புகளாலும் தனது வார்த்தைக்கு குடும்பத்தாரை செவிசாய்த்திடும் நிலைக்கு இழுத்து வந்திருந்தான் அழகம்மா தேவேந்திரனின் மைந்தன். விழாவிற்காக அவனே சுகுமாருக்கு அழைப்பு விடுத்து சொல்லிய போது, இதுக்கெல்லாம் நாங்கள் வரணுமா தம்பி, இன்னும் கல்யாணம் கூட முடிவாகலையே என்று தவிர்க்கவே முனைந்தார். இல்லை மாமா, பொண்ணு பார்க்க என்னோட அண்ணனும் அண்ணியும் கூட வந்ததும் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னும் உங்களுக்கு தெரியும். மீனாட்சியை பற்றி அவங்களுக்குன்னு ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கும். இப்போ கல்யாண பேச்சு வரைக்கும் வந்தாச்சு. அவங்களோட எண்ணம் எப்படியானதா இருந்தாலும் சரி, அதை நல்ல விதமாக மாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அண்ணே அடிக்கடி ஊருக்கு வந்து போகிறது இல்லை, இதை விட்டால் வேற சந்தர்ப்பம் அமையாது. விசேஷத்துக்கு நீங்கள் எல்லாரும் வந்ததா பேர் இருக்கட்டுமே, வாங்க என விரிவாய் உரைத்து அன்னை அழகம்மாவின் மூலமாகவும் அழைப்பு விடுக்க அவரால் தவிர்க்க இயலாமல் போனது. ஆடவன் மொழிந்தது போல் ஞாயிற்றுக்கிழமையே விழாவிற்கு தேதி குறிக்கப்பட்டது. வெள்ளிக்கிழமை மீனாட்சி பணி முடிந்து வந்ததும் அப்படியே ஆதிக்குடிலுக்கு கிளம்பிவிட்டனர் குடும்பத்தார். சனிக்கிழமையில் பள்ளியின் சம்பந்தமான பணிகளை செய்து மறுநாள் விழாவில் கலந்து கொண்டு மாலையில் ஊரிற்கு கிளம்பி விடலாம் என அட்டவணை போட்டு வைத்திருந்தாள் பாவை. செய்ய வேண்டிய பணிகள் அனைத்தையும் சூர்யாவிற்கு வரிசையாய் கட்டளையிட்டவள், நாளை காலையில் ஷார்ப்பாக 10 மணிக்கு ஸ்கூலில் மீட்டிங், நான் அரை மணி நேரம் முன்னாடியே வந்துடுறேன். டீச்சர்ஸ் எல்லாரும் வர்றதை கன்ஃபார்ம் பண்ணிடு. அப்படி யாராலையாவது வர முடியலனா வீடியோ கால் மூலமாக கனெக்டில் இருக்க சொல்லு. அவங்களையும் நான் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒன் டைம் நேரில் பார்த்து பேசிடுறேன் என உரைத்தவள், கிளம்பலாமா என்றாள் அழகனிடம். ம், பார்த்துக்கோ சூர்யா என ஆடவன் வாகனத்தின் திறவுகோலை எடுக்க, சரி அண்ணே என்று இருவருக்கும் விடை கொடுத்தான் இளையவன். வண்டியை இயக்கியவன், அடுத்து எங்க மீனாட்சி? வேற எங்க, வீட்டுக்கு தான். எந்த வீடு? இது என்ன கேள்வி, அக்கா வீட்டுக்கு. லாஸ்ட் டைம் வந்தப்ப என் கூட வந்து தங்க சொன்னதா ஞாபகம். அதுக்கு அப்பவே நான் பதில் சொல்லிட்டதா எனக்கும் நினைவு இருக்கு. மெலிதாய் சிரித்தவன் கை கடிகாரத்தை ஒரு முறை பார்த்து, மணி 10 போகுது, டின்னரை முடிச்சிடலாமே. வீட்டில் அக்கா செஞ்சு வச்சிருப்பாளே. சொல்லிக்கலாம், இல்லைனா அதை அப்படியே பாக்ஸில் போட்டு நாளைக்கு மீட்டிங் வரும்போது கொண்டு வா, நான் சாப்பிட்டுக்கிறேன். சட்டென்று சிரித்தவள், என்னை ஓகே சொல்ல வைக்க என்னெல்லாம் சொல்றீங்க? நான் சும்மா சொல்லலை மீனா, உண்மைதான். சரி ஓகே என்றவள் தமக்கை ரேணுகாவிற்கு கைபேசியில் குறுந்தகவல் அனுப்பிவிட்டு அழகனின் பின்னால் ஏறி அமர்ந்தாள். 20 நிமிட பயணத்தில் அவனின் பால் பண்ணையை அடைந்து இருந்தனர். கேள்வியாய் நோக்கியவள், சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க, வா என்று அவன் உள்ளே அழைத்து செல்ல அலுவலக அறையில் உணவு காத்திருந்தது இருவருக்காகவும். என்ன இது?
வீட்டிலிருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கான் லட்சுமணன். எல்லாரும் இருக்கிறப்ப அவங்களை விட்டுட்டு என் கூட வந்து சாப்பிட்றது சரியா இருக்குமா? என்ன நினைப்பாங்க உங்களோட அண்ணா அக்கா ஃபேமிலி எல்லாம்? இந்த அறிவழகன் கிட்ட அவங்க எல்லாரையும் விட கட்டிக்க போகிற மீனாட்சிக்கு தான் முதல் உரிமைன்னு புரிஞ்சுப்பாங்க. விழிகளில் வியப்பு மேலிட, இது கொஞ்சம் ஓவரா தெரியுதே என்றாள் கேலியாய். சோ what, அதீதம் அளவோட இருந்தா அழகுதான். நான் வீட்டுக்கே உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வரமாட்டேன்னு தான் அதை பற்றி உன்கிட்ட கேட்கல. அதோட என் துணைவியோட மரியாதையும் கௌரவமும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதில் இம்மி அளவு குறையிறதை கூட நான் அனுமதிக்க மாட்டேன். சித்தி சித்தப்பா விஷயம் உனக்கு தெரியும் தானே? நல்ல முறையில் வாழ்ந்து பெரிய மனசுக்காரவங்கன்னு பேர் எடுத்தவங்க தான் ரெண்டு பேரும். ஆனாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே தயாளன் வந்ததை இவ்வளவு வருஷமான பின்னாடியும் ஒரு குறையா பேசதான் செய்கிறாங்க. ஏன் என்னோட பெரிய அக்காவே தங்கத்துக்கிட்ட பேசி இருக்காங்க. சுத்தமாக இருக்கிற தரையில் தெரியாம துளியளவு ஏதாவது சிந்துனாலும் அதுதான் பார்க்குறவங்க கண்ணை முதல்ல உறுத்தும். அதை தாண்டி சுற்றி இருக்கிற சுத்தம் எல்லாம் அவங்க கண்ணில் கொஞ்சம் கூட பதியாது. இன்னைக்கு நான் உன்னை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா சித்திக்கு நடந்த விஷயம் நாளைக்கு உனக்கு நடக்கும். அதை நான் விரும்பல, அதனால தான் என அவளிற்கு உணவை பரிமாற thanks என்றாள் மீனாட்சி. எதுக்கு இந்த thanks? சாப்பாட்டுக்கா இல்லை பரிமாறுறதுக்கா? எல்லாத்துக்கும், இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்துக்கும் சேர்த்து. சின்னதாய் சிரித்தவன், சாப்பிடுங்க வீட்டுக்காரமா. புரியாது பார்த்தவள், என்ன சொன்னீங்க? உனக்குத்தான் தங்கம்னு கூப்பிட்டா பிடிக்கலையே, என் வீட்டை பார்த்துக்க போறவ வீட்டுக்காரமா தானே? சட்டென்று சிரித்தவள், எப்படி பேசுறதுன்னு கோச்சிங் கிளாஸ் எதுவும் போறீங்களா என்ன? மறுத்து தலையசைத்தவன், சகவாச தோஷமா இருக்கும், வளர்ந்த விதம் அப்படி. அந்த சகவாசமும் வளர்ந்த விதமும் எப்படியானது என ஓரளவிற்கு மீனாட்சிக்கு கணிப்பு இருந்ததால் புரிந்து கொண்டேன் என்பது போல் தலையை மட்டும் அசைத்தாள். பேச்சிற்கு இடையிலேயே இருவரும் உணவை முடித்து இருந்தனர். அவளை எடப்பட்டியில் ரேணுகாவின் இல்லத்தில் விட்டுவிட்டு ஆடவன் இல்லத்தை அடையும் பொழுது மணி 11 கடந்து இருந்தது. விழாவிற்கான கலந்துரையாடலில் ஈடுபட்டு இருந்த குடும்பத்தார் உள்ளே நுழைந்த அழகனை கேள்வியாய் நோக்கிட, என்ன இப்படி பார்க்குறீங்க என்றான் பொதுவாய். அந்த பிள்ளை வந்திருக்கு போல என மல்லி வினவிட, அதான் நியூஸ் வந்துடுச்சே என்று சிரித்தபடி கூடத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் நல்லாவா இருக்கு தம்பி? ஏன் நல்லா இல்லாம என்ன? இது 1990 இல்லக்கா, 2025. அதே போல நானும் அவளும் கண்டதும் காதல்னு ஒட்டிக்கிட்டு சுத்துற வயசு பிள்ளைகளும் இல்லை. வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னு நினைக்கிற ஆள் மீனாட்சி. நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை குறையில்லாமல் சுற்றி இருக்கிற மனுஷங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சிடணும்னு யோசிக்கிறவன் நான். எங்களுக்கு இடையில இருக்க உறவு கல்யாணத்துக்காகனு உருவானது இல்லை. தன்னை போல் பிறரையும் நேசிங்கிற சொல்லுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாதிரி தானே மற்றவங்களுங்கிற எண்ணத்தில் உருவானது. அதுக்குன்னு ஒரு வரைவு இருக்கு, ஒழுங்கும் நேர்த்தியும் இருக்கு. அதை இப்படி பேச்சுவாக்கில் சிறுமைப்படுத்திடாதாக்கா என்றவன் கைபேசியில் எண்களை அழுத்தியபடியே எழுந்தான். மறுபுறம் இணைப்பிற்கு வந்த சூர்யா, என்னான்னே?
நாளைக்கு என்னால் ஸ்கூல் மீட்டிங்க்கு வர முடியாது, நீ கூட இருந்து பார்த்துக்க. நான் எப்படி அண்ணே அன்னிக்கிட்ட என்னன்னு சொல்கிறது? வரலன்னு மட்டும் சொல்லு. நீங்களே சொல்லிடுங்களேன் அண்ணே. அவசியம் இல்லை, நீ சொல்லு, அவ புரிஞ்சுப்பா என்று அவன் பேச்சை முடித்து அறைக்குள் செல்ல அழகம்மா மகனை நிர்மலமான முகத்துடன் பார்த்திருந்தார். மறுநாள் கலந்தாய்விற்காக பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் யாவரும் தயாராயிருந்தனர். மீனாட்சி ஒவ்வொருவரிடமும் முன்னரே கைபேசியில் தனித்தனியாய் பேசியிருந்ததால் எவருக்கும் எவ்வித தயக்கமும் உண்டாகவில்லை. அவள் அழகனின் துணைவியாக போகிறவள், பள்ளியின் திறவுகோலை வைத்திருக்கிறாள் என்ற இரண்டு மட்டுமே போதுமானதாயிருந்தது. பாவையின் சொல்லிற்கு அனைவரும் தலையசைத்திட 2.5 மணி நேரம் நீடித்தது அவர்களுக்கு இடையேயான பேச்சு. பணிபுரிபவர்களின் இதுவரையிலான அனுபவத்தையும் எதிர்கொள்ளும் அசௌகரியங்களையும் கேட்டு அறிந்து கொண்டாள். அத்தோடு ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளையும் தந்தாள். 12 மணி அளவில் ஒவ்வொருவராய் கிளம்பிச் செல்ல, அண்ணி வீட்டுக்கு போகிறதுக்கு ஆட்டோ வர சொல்லவா என்றபடி வந்தான் சூர்யா. ஏன் உன்னோட அண்ணன் இன்னைக்கு வரல? தெரியல அண்ணி, நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு மட்டும்தான் சொன்னார். அவள் புன்னகைக்க, ஃபோனில் பேசலையா? ஸ்கூலுக்கு கிளம்பும்போது கால் பண்ணேன், நீயே எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு சொன்னார். அதுக்கு மேலே நான் எதுவும் கேட்டுக்கல. வருத்தமா அண்ணி? அண்ணே உங்களை தவிர்க்கிறதா நினைக்கிறீங்களா? அவர் எனக்கு மட்டுமே சொந்தம் இல்லை சூர்யா. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊருன்னு நிறைய பேருக்கு உங்கள் அண்ணன் மேலே உரிமை இருக்குது. எல்லாத்தையும் எல்லாரையும் கவனிக்கணும்ல என மறுமொழி உரைத்தவள் கைப்பையில் இருந்து 2 டப்பாக்களை எடுத்து கொடுத்தாள். கேள்வியாய் பார்த்தவன், என்ன அண்ணி? உனக்கும் அவருக்கும் கொண்டு வந்தேன், கொடுத்துடு என்றவள் கிளம்ப, ஆட்டோ நானே பார்த்துக்கிறேன், நாளைக்கு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணலாம் என விடைபெற்று சென்றாள்.